ஜாலி உலகத்தின் எல்லா ஞானங்களையும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே வைத்திருக்கிறான். ஆனால் அதை விளங்குவதற்குண்டான மனிதர்களுடைய அறிவுதான் குறைந்து போய்விட்டது என்று சொல்வார். குர்ஆனை பொறுத்தவரையிலே 6666 ஆயத்துகள் என்றாலும் உலகத்தின் எல்லா ஞானங்களையும் ஏற்படக்கூடிய சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் வரக்கூடியதாக இருந்தாலும் சரி, எல்லா காரியங்களுக்கும் உண்டான தெளிவை இதற்குமா குர்ஆனிலே உண்டு என்று கேட்கக்கூடிய அளவிற்கு எல்லா காரியத்தையும். ஒரு பெரிய மனிதரிடத்துல ஒரு அம்மாவை கேட்டாங்களாம், நான் தலை சீவும் பொழுது எனக்கு முடி நடுவில் வாடுறதுக்கு சரியாக வர மாட்டேங்குது, கோடலாக தான் வருது, அதுக்கு என்ன ஓதணும்னு கேட்டாங்க. ஏம்மா முடி நடுவில் வர்றதுக்கு இல்லாமல் ஓதுறதுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கல. அவங்க சொன்னாங்கன்னா இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு ஓதிட்டு சீவு நேராக வரும்னு சொன்னாங்க. வாழ்க்கையினுடைய எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, குர்ஆன் அருளப்பட்டது ஹிதாயத்திற்காக, மனித சமுதாயத்தினுடைய வழிகாட்டுதலுக்காக. ஆனால் எல்லா துறைகளை பற்றிய, எல்லா இயல்களை பற்றிய எல்லா காரியங்கள் குறித்தும் அல்லாஹு தாலா அருள்மறையிலே சொல்லியிருக்கிறான். டாக்டர் அப்துல் மஜீத் சிர்தானின்னு சொல்லி யமன் தேசத்தை சேர்ந்த ஒருவர், அவர் சொல்றாரு, குர்ஆனுடைய ஒரு வசனத்தை கொண்டு எனக்கு தெரிந்த பல நூறு ஆராய்ச்சியாளர்கள் இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார்கள் சொல்றார். ஒரு ஆயத்து என்ன, மருத்துவ உலகத்திலே அந்த ஒரு ஆயத்து ஏற்படுத்திய தாக்கம் இருக்கிறதே, நான் பெரிய ஆராய்ச்சியாளர்கள் பல நூறு பேரை கண்டேன், அந்த ஒரு ஆயத்தை கொண்டு அவ்வளவு பேர் இஸ்லாம் ஆனாங்கன்னு சொல்றார். ஏன்னு சொன்னா, உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் தான் மூளைக்கு செய்திகளை அனுப்புகிறது என்று மருத்துவ உலகம் ஆய்வாளர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் தான் மூளைக்கு செய்தியை அனுப்புகிறது என்று. ஆனால் தோலோடு சேர்ந்துள்ள அந்த நரம்புகள் தான் மூளைக்கு செய்திகளை அனுப்புகிறது, இதன் வழியாகத்தான் செய்திகளை அனுப்புகிறது என்று குர்ஆன் ஷரீஃபினுடைய கருத்தை பார்த்த பொழுது ஆச்சரியப்பட்டு போனார். அதனாலதான் ஊசி குத்தும் பொழுது தோல் பக்கத்துல தான் வலிக்குது, உள்ள போன உடனே வலி இல்லை என்றால் அந்த உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் தான் மூளைக்கு செய்திகளை சொல்கிறது என்பதை விட தோலோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நரம்புகள் தான் மூளைக்கு செய்தியை கொண்டு செல்கிறது என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது என்று அதை பார்த்து ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் ஈமான் கொண்டாங்கன்னு சொல்றான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் மனிதர்களை படைத்தேன்னு சொல்லிட்டு வஜஅல லக்கும் ஸம்அ, அவர்களுக்கு கேட்கும் அறிவை அல்லாஹ் கொடுத்தான்ங்கிறான். பார்வையை சொல்லலாம், அறிவை சொல்லலாம், எல்லாத்தையும் சொல்றதுக்கு முன்னால் அதெல்லாம் முதல்ல கேள்வியை சொல்றான், கேட்கும் சக்தியை. ஏன்னு சொன்னா காதுதான் மனிதனுக்கு முதல் முதலாக செயல்படக்கூடிய உறுப்பு.
புள்ள பிறந்து பார்த்தாலும் ஆள் அடையாளம் தெரியாது, அதெல்லாம் பார்க்கறதுக்கு மாசம் ஆகும். ஆனால் ஒரு சின்ன சத்தம் போட, ஒரு சின்ன அடி அடிக்க புள்ள கவனத்தை திருப்பு. ஏன்னா முதல் முதலாக செயல்படக்கூடிய உறுப்பு காதுதான். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் உங்களை தாய்மார்களின் வயிற்றிலிருந்து வெளியாக்கினான். ஓஜஅலலக்கும் சம்அ, கேட்கும் அறிவை முதலாவது தந்தான். அதனால் அந்த கேட்கும் தன்மை என்பதை அல்லாஹ் முதலாவது சொல்வதிலிருந்து மனிதனுடைய செயல்பாடுகளிலே, பிள்ளைகளுடைய செயல்பாடுகளிலே முதன் முதலாக ஆரம்பிப்பது கேள்வி ஞானம்தான் என்று அந்த ஆயத்தை வைத்து சொல்வார். எல்லா துறைகளை பற்றிய, இந்த துறைகளை வேண்டுமானால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அது நடைமுறையில் அது அறியப்படாமல் இருக்கலாம், அதை பற்றிய செய்தியும் குர்ஆனில் இருக்கிறது. அதை பற்றிய செய்தியும் குர்ஆனில் இருக்கிறது. 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே இன்னைக்கு எண்கள், நம்பர்கள் இருக்குது இல்லையா, எல்லா எண்களையும் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்படி ஒரு ஆள் ஆய்வு செய்திருக்கிறார் எண்களை பற்றி. ஒற்றைப்படையான எண்கள், இரட்டைப்படையான எண்கள் என்று. அதற்கு பிறகு 1000, 2000, 3000, 1லிருந்து 9 வரை, அது ஒரு டஜன் வரை குர்ஆன் சொல்லுது வரிசையா. அதற்கு பிறகு இரட்டைப்படையான 20, 30, 40, 50, 60, அதுக்கு பிறகு 100, 200, 300, 400, 500, இப்படி 1000 வரை. அதற்கு பிறகு அதை தாண்டிய எண்கள், மாதிரி பின்னங்கள். இந்த கண்ணோட்டத்துல பார்த்தா நம்பர்களை சொல்வதற்கு, எண்களை சொல்வதற்கே குர்ஆன் வந்திருக்கிறதோ என்று ஆய்வாளர்கள் வியக்கக்கூடிய அளவுக்கு குர்ஆன் அதுக்கு வரல, குர்ஆன் ஹிதாயத்தை காட்டுவதற்கு வந்திருக்கிறது. அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் கூட, உதாரணமா அஹத் ஒன்று, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறானே, அஹதுன்னு அரபியில ஒண்ணுக்கு சொல்லுவாங்க. குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒன்று, அல்லாஹ் ஒருவனா இருக்கிறான்ங்கிறான். அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குகையில சேர்ந்திருந்தாங்க இல்லையா சித்திக் நாயகத்தோடு, அல்லாஹ் சொல்கிறான் சானிய சினைன் இதுஹுமா ஃபில் கார், குகையில இருந்தார்கள் இரண்டில் இரண்டாம் அவராக. அப்ப ரெண்டுங்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் இந்த மாதிரி அல்லாஹ் இன்னொரு இடத்துல சூரத்துல் முஜாதலாவில் சொல்வான், மா யகூனு மின் நஜ்வா சலாசத்தின், 3 பேர் ரகசியம் பேசினால் நாலாவதா அல்லாஹ் இருக்கிறான், 5 பேர் ரகசியம் பேசினா ஆறாவதா அல்லாஹ் இருக்கிறான். அதனால இதுல 3 4 5 அந்த வந்துருச்சு அந்த ஆயத்தின் வழியா. அது மாதிரி அல்லாஹு தாலா சூரத்துல் ஹாக்காவிலே சொல்கிறான், சபஅ சக்கரஹா அலைஹிம் சபஅ லயாலின் வ சமானியத் ஐயாமின், அவர்களுக்கு உண்டான அந்த வேதனை நீடித்தது 7 இரவுகள் 8 பகல்ங்கிறான். 7 இரவுகள் 8 பகல். அதனால 7 8 அல்லாஹு தாலா அதன் வழியாக சொல்கிறான். சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹு தாலா குகைவாசிகளை பற்றி சொல்லும் பொழுது 300 வஸ்தாது திஸ்ஆ, 9 அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள் சில பேர், 9 அதன் வழியாக சொல்லிட்டான். மன்ஜா பில் ஹசனத்தி ஃபலஹு அஷுர் அம்சாலிஹா, சூரத் அன்ஆமிலே வருகிறது. யார் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறார்களோ அல்லாஹு தாலா அதற்கு 10 நன்மைகளை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குகிறான்.
ஹதரத் சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு கண்டு அதை சொன்னார்கள் தன்னுடைய தகப்பனாரிடத்தில், இன்னி ராய்து அஹதாசர கௌகபா, வான்மண்டலத்தில் 11 நட்சத்திரங்களை நான் கண்டேன் அப்படின்னு சொல்றான். 11 அது வழியா அல்லாஹ் சொல்றான். அது மாதிரி ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை குர்ஆன் ஷரீஃப் அஅராஃபிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபகத்தஅனா முஸ்னத்தை அஷரத் அஸ்பாத்தன் உமமா, 12 கூட்டத்திற்கு 12 ஊற்றுக்களை ஏற்படுத்தியதை அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். ஆக ஒரு டஜன் அதுல இருந்து அப்படி வந்துருச்சு. அதுக்கு பிறகு பார்த்தா 10, 20, 30, 40 என்று பார்த்தார். இயக்கும் மின்கும் இஸ்ரூன சாபிரூன், உங்களில் 10 பேர் 20 பேர் இருந்தால் 200 பேரை மிகைப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறார், நீங்க 20 பேர் இருங்க, தொப்பிக்கெல்லாம் போட்டு ஒரு 20 பேர் இருங்க, மற்றவங்க பார்த்தா 200 பேர் நினைப்பான். கூட்டத்திலேயும் சரி வெற்றியாளர்களிலேயும் சரி நீங்கள் 20 பேர் இருந்தால் 200 பேரை மேய்க்கலாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா அதுல இஸ்ரூன் 20ன்னு வந்துருச்சு. அது மாதிரி ஒரு தாய் கருவை வயிற்றிலே சுமப்பது, அதற்கு பிறகு பெற்றெடுப்பது, பால் புகட்டுவது, பால் மரக்கடிக்கை செய்வது எல்லாமா சேர்ந்து 30 மாசம்ங்கிறான். சலாசூன ஷஹரா, 30 மாதம்ங்கிறான். அதாவது அல்லாஹ் வேற ஒரு செய்தியை சொல்றான், ஆனால் 20, 30, 40 அப்படி பார்த்தா அந்த எண்கள் பூரா வந்துடுச்சு. அதே மாதிரி அல்லாஹு தாலா இது வாஅதனா மூசா அர்பஈன லைலத்தன், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நாம் 40 இரவுகளை வாக்களித்திருந்தோம் அப்படின்னு அல்லாஹு தாலா வேற ஒரு செய்தி சம்பந்தமா சொல்லி வரும் பொழுது 40ங்கிறது அங்க சொல்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வயதை சொல்லும் பொழுது ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 1000 வருஷம் 50 குறைவுங்கிறான். 50 குறைவு 980 வருஷ காலம் அவங்களுடைய அந்த பிரச்சாரம் இருந்தது என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது அதுல 50ங்கிறது வந்துருச்சு. அதே மாதிரி ஈலான ஒரு காரியம், அந்த காரியத்தை செய்து விட்டால் அதுக்குண்டான பகரம் என்ன நல்லா சொல்லி வரும் பொழுது 60 மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்றான். போய் தாம சித்தீன மிஸ்கீனா, 60 மிஸ்கீனுக்கு சாப்பாடு. வேற ஒரு செய்தி அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் எங்களுடைய உலகத்தை பார்த்தால் 20, 30, 40, 50, 60, 70 அது வந்துச்சு வரிசையா. அதே மாதிரி சொல்றான், நாயகமே இந்த முனாஃபிகீன்கள் இருக்கிறார்களே, இன் தஸ்தக்ஃபிர் லஹும் 70 மர்ரத்தன், அவங்களுக்காக நீங்க 70 தடவை இஸ்திக்ஃபார் செய்தாலும் அல்லாஹ் அவங்கள மன்னிக்க மாட்டான், அந்த அளவுக்கு அநியாயம் பண்ணியிருக்கிறாங்கன்னு அல்லாஹ் 70ங்கிறத அந்த இடத்துல சொல்றான். அதே மாதிரி யார் இட்டு கட்டுகிறார்களோ ஃபஜ்லிதுஹும் சமானியன ஜல்தா, 80 கசையடி கொடுங்கிறான். 80ங்கிறது அல்லாஹ் தஆலா அதில் சொல்றான். அது மாதிரி ஹதரத்து செய்தனா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களிடத்துல ஒரு வழக்கு வரும் பொழுது சகோதரர் சொன்னார், இன்ன ஹாதா அஹி லஹு திஸ்உ வ திஸ்ஊன நாஜத்தன், அவரிடத்தில் 99 ஆடுகள் இருக்கிறது என்று சொன்னார். அப்ப ஆக 20, 30, 40, 50, 60, 70, 80, 90 அந்த வரிசையில பார்த்தாலும் ஈரிலக்க எண்களும் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதுக்கு இன்னொரு சொல்றான், ஃப அமாதஹுல்லாஹு மியத்த ஆமின், ஹதரத்து உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு உண்ட அந்த வாகனத்தை அல்லாஹ் தஆலா மரணிக்க செய்து மீண்டும் எழுப்பினான். எவ்வளவு காலம் மரணிக்க செய்தான்? 100 வருடங்கள் அல்லாஹ் சொன்னான். ஃபஅமாதஹுல்லாஹு தாமின் 100 வருடங்கள் மரணிக்க செய்து அப்புறம் எழுப்புனாங்கிறான். அப்ப 100ங்கிறது வந்துருச்சு. அதுக்கு பிறகு பார்த்தா 1000, 2000. இந்த கண்ணோட்டத்தில் நான் சொல்ல வருவது எண்கள் என்ற கண்ணோட்டத்தில் பார்த்தால் கூட குர்ஆன் ஷரீஃபிலே அந்த எல்லா எண்களை பற்றி உண்டான அதுவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னங்கள்னு சொல்றாங்க இல்லையா, பாதி, 3ல் 1, 3ல் 2, 4ல் 1, 5ல் 1, 6ல் 1 என்று சொல்லக்கூடிய சுதுஸ் என்றும் ருபோ என்றும் நிஸ்பு என்றும் மக்களே நமக்கு விளங்குதா விளங்கலையோ, ஆனால் குர்ஆன் ஷரீஃப் அந்த எண்கள் என்ற கண்ணோட்டத்தில் பார்த்தால் கூட அவ்வளவையும் குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது என்று பெருமக்கள் சொல்வார். அதாவது இந்த தீனை பொறுத்தவரையில நாம விளங்க வேண்டிய அடிப்படையான விஷயம், தீன்ல என்ன இல்லை, இந்த காரியத்தை பொறுத்த மார்க்கத்தில் தெளிவில்லை அப்படின்னு சொல்வதற்குண்டான எந்த காரியமும் இல்லை, எல்லாம். அதனால்தான் ஜமீஉல் இல்மி ஃபில் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃபிலே எல்லா ஞானத்தை பற்றியும் இருக்கிறது. தகாசர் அன்ஹு அஃஹாமுர் ரிஜால், மனிதர்களுடைய அறிவு தான் அதை விளங்குவதிலிருந்தும் குறைந்து போய்விட்டது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் குர்ஆனுடைய வாழ்வாக இருக்கிறேன். இது எழுத்தா இருக்குது குர்ஆன் சொன்னா அதனுடைய வாழ்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காமிச்சான். அதனாலதான் அல்லாஹ் நாயகத்தை பற்றி சொல்கிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்குது. அழகான முன்மாதிரின்னா ரெண்டு அம்சம் இருக்கணும். வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளில் உள்ளவர்களுக்கும் வழிகாட்டணும். அவங்க சிறந்த கணவரா வழிகாட்டணும், ஒரு சிறந்த மனைவி எப்படி இருக்கணும் அவங்க சொல்லி இருக்கணும், ஒரு சிறந்த பிள்ளையா எப்படி இருக்கணும்னு சொல்லணும். வாழ்க்கையினுடைய எல்லா நிலையில் உள்ளவர்களுக்கும் அவங்கள்ட்ட இருந்து வழிகாட்டுதல் வரணும். அப்படி இருந்தா தான் அழகான முன்மாதிரி. வழிகாட்டல் வர வேண்டும் என்பது மாத்திரமல்ல, அதில் அவங்க வெற்றியும் பெற்றிருக்க வேண்டும். அதனால எல்லா துறையினருக்கும் அவங்க வழிகாட்டு. அதே மாதிரி குர்ஆன் ஷரீஃப் எல்லா ஞானத்தை பற்றி இந்த உலகத்துக்கு இஸ்லாமிய சமுதாயம் சவால் விட்டு சொல்கிறது. குர்ஆன் ஷரீஃபில் இல்லாத எந்த ஞானமும் எந்த துறையும் எந்த இயலும் உலகத்தில் இல்லை. அதை பற்றி உண்டான அடித்தளத்தையும், வேளாண்மை வேண்டுமா, விவசாயம் சம்பந்தப்பட்டது வேணுமா, பொருளியல் சம்பந்தப்பட்டது வேண்டுமா, அரசியலுடைய வழிகாட்டுதல் வேண்டுமா, வரலாறுகள் வேண்டுமா, எல்லாவற்றை பற்றி உண்டான செய்தியும் குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது என்பதை அதனுடைய ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை நீங்க சிந்திங்கன்னு சொல்றோம். அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் நமக்கு அதிலே விடை கிடைக்கும் என்று பெருமக்கள் சொல்வார். அல்லாஹு தாலா குர்ஆனுடைய மகத்துவத்தை விளங்கும் நசீபை தந்தருள்வானாக. அது சொல்லக்கூடிய ஆழமான ஆழைய கருத்துக்களை விளங்கி அதனுடைய மேன்மைகளை புரியும் நசீபையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. உலகத்திற்கு தீனுடைய மகத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.